சொர்க்கம் சொர்க்கம் சொர்க்கம், விண்ணில் உண்டோ சொர்க்கம்?
வேண்டாப்பா, என்னால உங்களுக்குள்ள பிரச்சனை வேண்டாம், நான் போறேன்.
நில்லுமா. ஏமா நீயும் பதிலுக்கு பதில் பேசி பொட்டி தூக்கிட்டு போனா என்னமா அர்த்தம்? அவ தான் பேசுறானா நீயும் சளைக்காம பேசிட்டு இருக்க. கொஞ்சம் கூட யோசிக்காம பொட்டி தூக்கிட்டு போறியே, எங்க போவ?
எங்கே போறேன்டா? என் கடைசி புள்ள என்ன வச்சு காப்பாத்துவான். அவனும் என்ன கைவிட்டுட்டானா நான் எங்கேயாவது போய் செத்து தொலைறேன். உங்களால நம்பிய நான் பிறந்தேன் இல்ல, என்னை வச்சு காப்பாத்துவேன்ற நம்பிக்கையில நான் உன்னை பெத்தேன். சரிதான் போடா.
சரிம்மா, அழாதம்மா. அவளுக்கு ஏதோ டென்ஷன், பால்காரன் ஏதோ சொல்லிட்டு போயிட்டான், அந்த வருத்தத்துல ஏதோ பேசிட்டா. அழாதம்மா, நீ பொட்டி தூக்கிட்டு உள்ள போம்மா, உள்ள போம்மா, போ.
ராஜா.
நம்ம தம்பியை நான் அப்படியெல்லாம் விட்டுற மாட்டேம்மா, நீ உள்ள போ, போம்மா, உள்ள போ. ஏண்டி எல்லாரோட மனசை புண்படுத்துற? அவங்க எங்களுக்காக எவ்வளவு கஷ்டத்தை தாங்கியிருக்காங்க தெரியுமா? அவளை வேண்டி அவங்க எங்க அப்பாட்ட கவுச்சிட்டு எங்க கூடயே தங்கியிருந்தாங்க. எங்களை வளர்த்து ஆளாக்குறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்காங்க தெரியுமா? இப்ப அவங்க அழறதை பார்த்தா என் கண்ணுல ரத்தம் வடியுது. ஏய், எங்க அம்மா இல்லைன்னா நாங்க யாரும் இல்லடி. அதை நீ நல்ல ஞாபகத்துல வச்சுக்க.
எல்லா தாயும் பிள்ளைங்களை கஷ்டப்பட்டு தான் வளர்க்குறாங்க. பாசங்கிறது உங்களுக்கு மட்டும் இல்ல. நான் எங்க அப்பா அம்மா விட்டுட்டு வந்து உங்களோட குடும்பம் நடத்தல. என்னமோ பிள்ளைங்களுக்கா புருஷனை விட்டுட்டு வந்தாங்கன்னு சொல்றீங்களே, நான் என் பொண்ணுக்கா உங்களை ஒதுக்குவா?
உங்க அம்மா உன்னை இருந்து வளர்த்தாலா இல்ல பெத்து போட்டு செத்து போனாலா? நீ எல்லாம் பொம்பளையாடி, என்ன படிச்ச திமிரா? எதை பேசினாலும் மறுத்து மறுத்து பேசிட்டு இருக்க. மனுஷ ஜென்மமா இருந்தா ஒரு டைம் சொன்னா புரியும். நீ எல்லாம் மனுஷியாடி. சானிய, இது கல்யாணமாகாமையே காலம் பூரா பேச்சுலராகவே இருந்து தொலைஞ்சிருக்கலாம். மனுஷியாடி நீ.
ஜமீன் சார், நான் உள்ளே போய் என்ன நிலைமைன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். நீங்கள் இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் வந்துடுறேன்.
அண்ணே நானும் வரேன்.
டே உட்காரா, அவர் வேறு ஏதோ ஃபைல் எடுத்துட்டு போறார். நீ ஜமீன் சார் பார்த்துக்க, நான் உள்ளே போயிட்டு வந்துடுறேன்.
கீதா, நம்ம பேசின அமௌண்ட், எழுதின அக்ரிமெண்ட் எல்லாம் அப்படியே இருக்கட்டும். குழந்தை லட்சுமணன் பேரில் ஐம்பதாயிரம் ரூபா ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணியிருக்கேன். இந்தாங்க அதுக்கு உண்டான டாக்குமெண்ட்ஸ்.
ஏன் சார் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எப்படி எடுத்துருக்கீங்களா சார்? சார் அதை நீங்கள் கேஷாக எங்கிட்டே கொடுத்துருக்கலாம் சார்.
தெரியுங்க ரவி, நான் கேஷாக கொடுத்தா உங்கள் பிஸ்னஸில் போடுவீங்க, அப்புறம் என்ன ஆகும்னு எனக்கு தெரியும். அதனால தான் பணத்தை சேஃபாக டெபாசிட் பண்ணிட்டேன்.
இப்படி தான் சார் உலகத்தில் எல்லாரும் என்னை தப்பாக நினச்சிடுறாங்க சார்.
உங்க குழந்தைய நீங்க வாங்கிட்டீங்களா சார்?
ஆ இல்லை, குழந்தைய குளிப்பாட்ட கொண்டு போயிருக்காங்களாம். அதனால தான் நல்ல நேரம் வரட்டும்னு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்.
சந்தியா ஏன் வரல? அவங்க தான் என் குழந்தைய பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. என் வயிற்று அடிக்கடி தொட்டு தொட்டு வேற பார்ப்பாங்க.
நான் எவ்வளவோ கூப்பிட்டு பார்த்தேன், வரலன்னு சொல்லிட்டா.
ஏன் எங்க மேல ஏதாவது கோவமா?
ஐயோ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்புறம் என்னங்க, என்ன விஷயம்னு சொல்லுங்க.
அது குழந்தை பிறக்கிற பாக்கியம் தனக்கு இல்லைங்கிற வேதனையில் அவளுக்கு தாழ்வு மனப்பான்மை வந்துருச்சு. தான் ஒரு மலடி, முத முதல்ல நம்ம வீட்டுக்கு வர போகிற குழந்தைய தான் கையால் வாங்கிக்க மாட்டேன்னு உறுதியாக சொல்லிட்டா.
என்ன நியாயம் இது? அதுக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்? சரி, நான் அவங்க கிட்டே பேசிக்கிறேன். அவங்க இங்க வரலன்னு நான் ரொம்ப கோவப்பட்டேன்னு சொல்லுங்க. என்ன ஆனாலும் சரிங்க, நான் குழந்தைய அவங்க கையில தான் கொடுப்பேன்.
டாக்டர் டாக்டர், ஒரு குழந்தை காணோம்.
என்ன குழந்தைய காணோமா?
எந்த குழந்தைய காணோம்?
குழந்தைய காணோமா? ஐயோ, அந்த குழந்தைய ஒண்ணு காணோம்.
நீங்க எழுந்துக்காதீங்க, உட்காருங்க.
என்னங்க டாக்டர் குழந்தைய காணோம் சொல்லிட்டு இருக்காங்க.
ப்ளீஸ் வெயிட் பண்ணாதீங்க, சொல்றதை கேளுங்கம்மா.
என்னம்மா இவ்வளவு பொறுப்பு இல்லாம பதில் சொல்லிட்டு இருக்கீங்க?
உட்காருங்க உட்காருங்க.
டாக்டர் என்னன்னு பாருங்க.
நான் பாத்துக்கிறேன், கொஞ்சம் இருங்க, நான் பாத்துக்கிறேன்.
இருமா நீ கீதா உட்காரு.
வாமா,
கீதா நான் பார்த்துட்டு வரேன்.
குழந்தைய ஜாக்கிரதையா பாத்துக்கோங்க.
கீதா தயவு செஞ்சு உட்காரு. கீதா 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 சொல்றது கேளு. கீதா கீதா நில்லு. கீதா கீதா குழந்தைய காணோங்க.
யோ, என்னய்யா எங்கேயா ஓடுற? யோ, என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு குழந்தைய யாருக்கும் வித்துட்டியா?
ஐயோ எப்படிங்க உங்க எதிர தானே நான் உள்ள போனேன். சத்தியமா சொல்றேன், அந்த மாதிரிலாம் பண்ணலைங்க.
உன் சத்தியத்தை எப்படியா நம்புறது? நீ பக்கா ஃப்ராடுன்னு எனக்கு தெரியும். என்ன ஏமாத்தணும்னு நினைச்ச பாரு, அதுதான் உனக்கு கெட்ட நேரம்.
இல்லைங்க.
என்னையா இல்ல? இந்த பார், குழந்தை மட்டும் எனக்கு கிடைக்கல, உன்னை வெட்டி பலி போட்டுருவேன். என்ன யாருன்னு நினைச்ச? பட்டுக்கோட்டை ஜமீனாக்கும். குழந்தை வர்ற வரைக்கும் நீ இங்க தான் உட்காரணும். உட்கார்றா. ஒரு அடி இந்த இடத்த விட்டு நகரக்கூடாது, காலை உடைச்சிருவேன்.
அம்மா,
என்னடி?
இதனால எந்த பிரச்சனையும் வந்துடாதேம்மா.
ஒன்னும் வராது, நீ பயப்படாம இருந்தா அதுவே போதும்.
இல்லம்மா, யாருக்கோ பிறந்த குழந்தைய எனக்கு பிறந்ததுன்னு சொன்னா அவர் எப்படிம்மா நம்புவாரு?
அத பத்தி நீ ஏண்டி கவலைப்படுற? ஒரு குழந்தைக்கு அப்பா யாருன்னு அறிமுகப்படுத்துறதே அம்மாதான். அது மாதிரி உன் புருஷன் வந்த உடனே இதுதான் உன் புள்ளன்னு அடிச்சு பேசிரு. ரெண்டும் பொண்ணா பெத்துட்டு உட்கார்ந்திருக்க, வேற என்னடி பண்ண சொல்ற? ஆம்பளை புள்ள பெத்துக்காட்டா உன் வீட்டுக்கார உன்னை டைவர்ஸ் பண்ணிட்டு மலேசியாக்காரையே கல்யாணம் பண்ணிக்கிறேங்கிறான். அதுக்காகத்தான் இந்த பாவத்தை செய்ய துணிஞ்சேன்.
வாங்க வாங்க, உள்ள வந்துருங்க. சொன்னபடி குழந்தைய கொண்டாந்துட்டீங்களே.
ம், சொன்ன வாக்க காப்பாத்தணும்ல.
ஆமா ஆமா,
இந்தாங்க.
இந்த அடிமா உன் குழந்தை. கொஞ்சம் இருங்க, இந்தாங்க, எண்ணி பாத்துக்கங்க.
என்னம்மா பேசின பணத்தை விட குறைச்சலா கொடுக்குறீங்க? செஞ்ச பாவத்துக்கு சரியா சம்பளமாவது கொடுக்கணும்ல.
நீங்க மட்டும் பாவத்தை பண்ணலாயா? நாங்களும் சேர்ந்துதான் பண்ணிருக்கோம்.
நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா, இத உட்காந்துருக்காளைய மக, இவ வாழ்க்கை வீணா போகாம இருக்கணுமேனுதான். இவ புருஷன் மலேசியாவுல இருக்காரு, அவரை ஏமாத்ததான் இந்த குழந்தை.
புரியலையேம்மா.
அவருக்கும் ஆண் குழந்தை வேணும்னு ஆசை, இவளுக்கு அந்த பாக்கியமே கிடையாது. இவங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில பிரிஞ்சிடக்கூடாதுன்னு நினைச்சு மாப்பிள்ளை கிட்ட இவ கர்ப்பமா இருக்கான்னு ஒரு பொய்ய சொல்லி சென்னைக்கு கூட்டிட்டு வந்துட்டேன். இந்த விஷயம் வெளியே தெரியாம இருக்கணுமே, அதுக்காக இந்த ஹோட்டல்ல ஆறு மாசம் ரூம் போட்டு தங்கி இருக்கோம். இவளுக்கு குழந்தை பிறந்த விஷயத்த மலேசியாவுல இருக்கிற மாப்பிள்ளைக்கு சொல்லி விட்டோன்னு வச்சுக்கோங்க, உடனே புறப்பட்டு வந்துருவாரு. அவர் வந்தவொடனே உங்களுக்கு பாக்கி பணத்தை கொடுத்துரு ஆயம்மா.
ஆமா, திடீர்னு ஒரு குழந்தை இருந்தா இங்க இருக்கிறவங்க சந்தேகப்பட மாட்டாங்களா? இத பாருங்க, பிரச்சனை ஏதாவது வரும்னா வேற இடம் சீக்கிரமா பாத்துக்குங்க. நான் வேணா வேற ஒரு வீடு இருக்கு சொல்றேன், சாயந்தரமா வந்து சொல்றேன், பாத்துக்குங்க.
அதெல்லாம் வேண்டாமா, எல்லாம் மாப்பிள்ளை வர வரைக்கும் தான். மாப்பிள்ளை வந்த உடனே மகளை கூட்டிட்டு மலேசியாவுக்கு போயிடுவாரு.
ஏன் ஐயா, இந்த குழந்தையோட சொந்தக்காரங்க உள்ளூரா வெளியூரா?
எல்லாம் இந்த ஊர் தான்மா. அந்த பொண்ணுக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கு, அதுல ஒண்ணுதான் இது. அது கூட இந்த பொண்ணுக்கு சொந்த குழந்தைங்க இல்ல, வாடகை தாயா இருந்து பெத்திருக்கா. அதுல ஒண்ணு அவங்களுக்கு, இன்னொன்னு மீதி இவளோட சுமந்த கூலி, அதைத்தான் திருடிட்டு வந்திருக்கேன்.
அப்ப யார் பாவமும் குறைச்சல் இல்லதான்.
ஆமாம் போங்க, இருபது இருபத்தஞ்சு வருஷமா இந்த ஆஸ்பத்திரியில மாடா உழைச்சி ஓடா தேஞ்சிருக்கேன். என்ன பிரயோஜனம்? குடிசை ஒழுகிட்டு இருக்கு, அதுக்கு ஒரு கூரை போட கூட வக்கில்ல. ஆ, எங்கதே பேசிட்டு இருந்தா நேரம் போறதே தெரியாது. ஆஸ்பத்திரியில ரொம்ப நேரம் காணோம்னா என்ன தேடுவாங்க. நான் அப்புறமா வந்து மீதி பணத்தை வாங்கிக்கிறேம்மா. நான் போயிட்டு வரேன். வரட்டுமா தாயி?
வாங்க.
குழந்தை உனக்கு தான், நல்லா பாத்துக்க, நல்லா இருமா. நான் வரேன்.
வாங்க. என்ன சொல்றா என் பேரன்? என்னவா என்னது இது? காலை பாரு, பட்டுக்குட்டி. இங்க பாரு, நான் கடைக்கு போயிட்டு குழந்தைக்கு வேணுங்கிற அமுல் டப்பா, பூப்சி எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
சரிங்கம்மா.
குழந்தைய ஜாக்கிரதையா பாத்துக்க என்ன? நான் போயிட்டு வந்துடுறேன். கதவை தாப்பா போட்டுக்க.
ஆ.
குடுத்ததெல்லாம் பத்தாதுன்னு காரு, முகர கட்டைக்கு கார் வேற கேக்குதா? ராஸ்கல். கார் கொடுத்தாதான் உன் பொண்டாட்டி திரும்ப சேர்த்துப்பேன்னு சொன்னியாமே, ஏன் நீங்களாம் உயிரோட இருக்கீங்க? சீ! ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இருபது பொண்ணுங்க தற்கொலை. எதனால? வரதட்சணை கொடுமைனால. இதுக்கெல்லாம் காரணம் உங்களை மாதிரி உங்களை மாதிரி ஆம்பளைங்களால தான். கேட்டா கேஸ் ஸ்டவ் வெடிச்சிருச்சு, கரண்ட் பாஞ்சிருச்சுன்னு கதை விடுறது.
கலிமூர்த்தி, இந்த ஆளை பிடிச்சி உள்ள போடுங்க.
Yes madam.
ரெண்டு நாளைக்கு பச்சை தண்ணி கூட கொடுக்கூடாது. அப்பதான் இவனுங்கெல்லாம் அடங்குவாங்க.
டேய் வாடா, ஒன்னோட்டு கதை தெரியா?
Hello, K three police station. எந்த ஹாஸ்பிட்டல்? பிஎம்வியா? ஓகே, வரோம். கலியமூர்த்தி.
Yes madam.
PMV ஹாஸ்பிட்டலில் குழந்தைய காணுமா? ஐ மீன் யாரோ கடத்திட்டாங்களா? கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, போய் அட்டன் பண்ணிட்டு வந்துடலாம். Hello, K three police station. Yes sir, sure sir, உடனே வரேன் sir. Okay okay mister Kaliyamoorthy, commissioner என்ன உடனே பார்க்கணுமா? அர்ஜென்ட்டாக போய் ஆகணும். ஸோ அந்த பிஎம்வி ஹாஸ்பிட்டலுக்கு நீங்கள் போய் அந்த கேஸ் அட்டன் பண்ணுங்கள். ஓகே?
Okay madam.
ஏன்னா சிட்டியில் இப்போ குழந்தைங்களோட கடத்தல் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. We have to take immediate action. நான் வர்ற வரைக்கும் நீங்கள் ரிப்போர்ட்ஸோட வெயிட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அப்பப்போ என்ன வயர்லெஸில் காண்டாக்ட் பண்ணிகிட்டே இருங்க. Is that clear?
Okay madam.
ஏன்னா என்னோட கண்ட்ரோலில் இருக்கிற இந்த ஏரியாவில் இந்த கிரைம் நடக்கிறத என்னால் நிச்சயமாக அலோவ் பண்ண முடியாது. பட் அட்டன் பண்ண முடியாத நிலைமை. அதனால உங்ககிட்ட இந்த கேஸை நான் ஒப்படைக்கிறேன். I know you are the right person. You can go ahead. Okay?
Okay madam.
See you.
Constable வாயா.
ஏங்க எவ்வளோ நேரம் தாங்க இப்படியே உட்காந்துருக்கிறது? கால்லாம் மறுத்து போச்சுங்க. ஒரு வாக்கிங் போயிட்டு வந்துடுறேன்.
ஒண்ணு வேணாம், குழந்தை என் கை கிடைக்கிற வரைக்கும் இந்த இடத்த விட்டு நகர்ந்த கைய கால ஓடிச்சிருவோம் அவனை.
மேடம், போலீஸ் வந்திருக்காங்க.
போலீஸா?
குழந்தை கிடைச்சிருமா, கவலைப்படாதீங்க.
ஃபோன் பண்ணது யாரு?
நான் தான் சார்.
யாரோட குழந்தை காணாம போச்சு?
என்னோட குழந்தை தான் இன்ஸ்பெக்டர்.
இதுக்கு முன்னாடி இந்த ஹாஸ்பிட்டல்ல இது மாதிரி நடந்திருக்கா?
அப்படி எதுவுமே நடந்தது இல்ல சார்.
இங்க புதுசா யாராவது வேலைக்கு சேர்ந்திருக்காங்களா?
இந்த கிளினிக்ல எல்லாருமே எக்ஸ்பீரியன்ஸ் ஆனவங்க தான். இங்க அப்படி யாரும் புதுசா சேரலையே.
சரி, குழந்தை எப்போ காணாம போச்சு? குழந்தை காணாம போச்சுன்னு எப்போ உங்களுக்கு தெரிஞ்சது?
குழந்தைங்களை குளிப்பாட்டி தொட்டில தூங்க வச்சிருந்தாங்க. சார் வந்தாரேனே சிஸ்டர் கிட்ட குழந்தைய கொண்டு வர சொன்னேன். இப்ப பார்த்தா குழந்தைய காணோன்னு வந்து சொல்றாங்க.
நீங்க தான் பாத்தீங்களா?
ஆமாங்க சார்.
நீங்க போய் பார்க்கும்போது ஒரு குழந்தை தான் இருந்ததா?
ஆமாங்க சார்.
அழாதம்மா, அழாத. உனக்கு யார் மேலேயா சந்தேகம் இருக்கா? இல்ல யாராவது புதுசா குழந்தைய பார்க்க வந்தாங்களா?
சொல்லு கீதா, உனக்கு யார் மேல சந்தேகம் இருக்கான்னு கேக்குறாங்களா சொல்லு.
எனக்கு இவர் மேலதான் சந்தேகம் இன்ஸ்பெக்டர்.
கீதா, என் மேல இருக்கிற கோவத்தை காட்டுறதுக்கு இதுவா நேரம்? எனக்கு எதுவுமே தெரியாது கீதா, நான் உன் கூட தானே இருந்தேன்.
Shut up. சொல்லுமா.
இவர் தாங்க சம்பந்தமே இல்லாம எவனோ ஒருத்தர் ஃப்ரெண்டுன்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாரு.
இல்ல
இவர் தாங்க என் குழந்தைய கடத்திருப்பாரு.
யாருமா இவரு?
என் புருஷன்.
கட்டின புருஷனே சந்தேகப்படுறியாமா?
பணத்துக்காக இந்த ஆளு என்ன வேணாலும் பண்ணுவாரு, என்ன கூட வித்துடுவாரு.
ஏய், கட்டின பொண்டாட்டி உன் மேல இவ்வளவு குற்றப்பத்திரிக்கை வாசிக்கிறானா நீ எவ்வளவு பெரிய கேடியா இருப்ப? சொல்டா, குழந்தை எங்க வித்த?
இல்ல சார்.
யாருகிட்ட வித்த?
இல்ல சார், எனக்கு இது சம்பந்தமே சார்.
ஏய் சொல்டா.
சார் தெரியாது சார். சார் சொல்றதை கேளுங்க சார்.
ஏய் சொல்டானா சொல்டா உண்மையா?
சார் அடிக்காதீங்க சார். சார் இல்ல சார்.
எங்கடா வித்த?
சார் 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 சொல்லிடுறேன் சார், உண்மைதான் சார்.
ஏய்
சார் குழந்தை விற்க முயற்சி பண்ணது உண்மைதான் சார்.
ஆனா விற்கல சார்.
என்னடா கதை விடுற? இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா உண்மையை சொல்ற, எதுக்கு கொஞ்சம் மிச்சம் வைக்கிற? ரெண்டு போட்டா தன்னால உண்மை வரும். சொல்டா.
சார், நீங்க என்ன எவ்வளவு அடிச்சாலும் இவ்வளவுதான் சார் வரும். ஏன்னா உண்மை அதான் சார். சார், நான் குழந்தை விற்க முயற்சி பண்ண, ஆனா விற்கல சார்.
ஏன் பார்ட்டி கிடைக்கலையா இல்ல விலைப்படிலையா? நீ எதையுமே உருப்படியா செய்ய மாட்டியா?
ஐயோ இல்ல சார், சத்தியமா என்ன நம்புங்க.
டேய் என்னடா பீச்சுக்கு போன ஆனா காத்து வாங்கலன்னு கதை விடுறியா? உன்னை விசாரிக்க வேண்டிய விதத்துல விசாரிச்சா உண்மை தானா வெளிவரும். இங்க பாருமா, உன் புருஷனை போலீஸ் கஸ்டடியில வச்சு விசாரிக்க போறேன். என்ன சொல்ற?
நீங்க என்ன வேணாலும் ஆக்ஷன் எடுங்க சார், எனக்கு என் குழந்தை வேணும்.
கீதா, கீதா, இல்ல கீதா, கீதா சார் சார் இல்ல சார், கீதா இல்ல கீதா,
டேய் அங்க என்னடா பேசுற? போடா, இழுத்து போங்கயா.
சரிங்க, வாங்க வாங்க வாங்க.
நான் விக்கல கீதா, கீதா நம்பு கீதா.
என் ஃப்ரெண்டு வீட்டு ஃபங்க்ஷன்னா அப்படியே நைஸா நழுவிடுவேன். அதே உன் ஃப்ரெண்டு வீட்டு ஃபங்க்ஷன்னா காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஃபுல் மேக்கப்ல இருப்பேன். நானும் உன் பின்னாடியே கூச்சா தூக்கிட்டு வரணும். இல்ல
ஐயோ நிஜமாவே தலைவலி தாங்க முடியலங்க, அதனால தான் நான் வரலன்னு சொன்னேன். அதான் எனக்கு பதிலா என் பொண்ணு வராளே, கூட்டு போங்க.
சும்மா நிறுத்து. இப்போ உன் பேச்ச கேட்டால் எனக்கு தான் தலைவலி வரும். மா மா
வரேன்டா,
மா, என் ஃப்ரெண்டு வீட்டு ஃபங்க்ஷன் வரைக்கும் போயிட்டு வர்றேன், வா.
போயிட்டு வா.
அண்ணே அண்ணே காப்பாத்துங்கண்ணே.
டேய் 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 எந்திரா மேல. நான் எப்படா உனக்கு அண்ணன் நானே? சீட்டு விளையாடுறத பார்த்து போலீஸ் துரத்திட்டு வருதா?
என்னைய போலீஸ் துரத்தலண்ணே.
ஆ
நம்ம ரவி என்னண்ணே ரவி என்னண்ணே போலீஸ் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போறாங்கண்ணே.
என்னடா சொல்ற இவன்?
டே கண்ணா, ஒழுங்கு மரியாதை உண்மை சொல்றா. ஆயிரம் ஐநூறு வாங்குறதுக்காக போய் சொல்றீங்களா? பாவம் அவன், அவனை கெடுத்ததே நீதான்டா.
நான் என்னென்ன பண்றது? ரவி என்ன ஒய்ஃபுக்கு ரெட்டை குழந்தை பிறந்திருக்கான். அதுல ஒரு குழந்தைய காணாமா. அந்த ஒரு குழந்தைய ரவி என்ன தான் கடத்தி கொண்டு போயிருப்பாருன்னு ரவி என்ன ஒய்ஃபை போலீஸ்ல சொல்லிட்டாங்கண்ணே. போலீஸ் ரவி என்ன அடிச்சு இழுத்துட்டு போனதை என் கண்ணால பார்த்தேனே.
ஐயோ ராஜா, என்னடா இது?
கொஞ்சம் இருமா, என்ன ஏதுன்னு விவரமா கேட்போம். ஏண்டா அவன் எதுக்குடா குழந்தை கடத்துறான்?
நாங்க விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணது என்னமோ உண்மைதானே. பணம் கூட வாங்கிட்டோம். ஆனா அவர் விற்கலண்ணே.
ராஜா, இவன் பொய் சொல்றான். அவன் குழந்தையெல்லாம் வித்திருக்க மாட்டான்.
ஏன் செஞ்சிருக்க மாட்டாரு? கூட பிறந்த அண்ணனே கடத்தி கொண்டு போய் வச்சு பணம் சம்பாதிச்சவரு, கட்டின பொண்டாட்டிக்கு இருதயத்துல கோளாறுன்னு சொல்லி ஏமாத்தினவரு, சொந்த மாமனாரை ஏமாத்தி ஆஸ்பத்திரியில சேர்த்து பணம் சம்பாதிச்சவர் இதையே செஞ்சிருக்க மாட்டாரு. என்னமோ உங்க பிள்ளைக்கு எதுவுமே தெரியாதுங்கிற மாதிரி பேசுறீங்களே. கட்டின புருஷனே பிறந்த குழந்தைய கடத்தி கொண்டு போய் வித்தா போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாம வேற என்ன பண்ணுவாங்களாம்? கீதா செஞ்சதுல எந்த தப்பும் இல்ல.
ஆமாண்டி, உனக்கு என் பிள்ளைங்களை கண்டாலே ஆக மாட்டேங்குது. அவனுங்க மேலும் மேலும் கஷ்டத்தை அனுபவிக்கிறது பத்தாதுன்னு நீ வேற அவனுங்களை கரிச்சு கொட்டிட்டு இருக்க. எங்க குடும்பமே கெட்டு குட்டிச்சோரா போனோம், அதானே உன் ஆசை?
ஆமா, அப்படியே உத்தம புத்திரங்களை பெத்து வச்சிருக்கீங்க.
அவங்களுக்கு சத்திய சோதனை வந்துருச்சு பாருங்க.
ஏய் போடி உள்ள, பெருசா நியாயம் பேசிட்டு இருக்க. நாங்களே அவனை போலீஸ் பிடிச்சிட்டு போயிடுச்சுன்னு பதறி போய் நிக்கிற, கொஞ்சம் கூட பதட்டம் இல்லாம விதண்டாவாதம் பேசிட்டு இருக்க.
டேய், அவ பேச்சு விடுறா. முதல்ல எப்படியாவது அவனை ஜாமீன்ல எடுக்க வழியை பாருடா.
ஆட நீ வேறம்மா, இந்த கேஸுக்கு ஜாமீன் கிடைக்குமா இல்லையான்னு எவனுக்கு தெரியும்?
அப்போ அவன் தான் கடத்தினான்னு நீயும் முடிவு பண்ணிட்டியா? டேய், அவன் கூட இருந்தவனே அவன் கடத்தலன்னு சொல்றானேடா.
ஓ
டேய், என்னடா இதெல்லாம்?
சரிம்மா, கொஞ்சம் அமைதியாரு, நான் போய் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு வர்றேன்.
நில்லுங்க, நான் சொல்றதை கேட்டுட்டு போங்க.
என்ன ஏண்டி, ஒரு ஆம்பளை முக்கியமான வேலையா வெளியே போறேன், பாற பண்ணலன்னா போற காரி விளங்க மாடி. மாவளை அவனுக்கு மட்டும் ஜாமீன் கிடைக்கல அப்படியே உன்னை கண்ட தொண்டமா வெட்டி போடுறேன் இரு.
ஆமா, நான் கத்திரிக்காய் பாருங்க, நீங்க நினைச்ச உடனே என்ன கண்டு துண்டமா வெட்டி போடுறதுக்கு சும்மா எதுக்கு தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க? இது பாருங்க, உங்க தம்பியை நீங்க தலையில தூக்கி வச்சுட்டு ஆடுவீங்களோ இல்ல ஜாமீன்ல எடுப்பீங்களோ அது எனக்கு தேவையில்லாத விஷயம். ஆனா அந்த ஆள் இனிமே இந்த வீட்டு வாச பக்கம் தலை வச்சு படுக்க கூடாது.
அவனை வர சொல்லக்கூடாதுங்கிறதுக்கு நீ யாரு?
இந்த குடும்பத்தோட மூத்த மருமக, இந்த வீட்டுல நடக்கக்கூடிய எல்லா விஷயத்துலயும் எனக்கு பங்கு இருக்கு, பொறுப்பு இருக்கு. அந்த அக்கறையில தான் சொல்றேன். அந்த ஆள் இந்த வீட்டுக்குள்ள வரவிட்டா சித்தப்பான் பாசமா இருக்கிற என் பொண்ணையும் கடத்தி கொண்டு போய் எங்கேயோ வித்துருவாரு.
அப்போ அவனை கடத்தல்காரனே முடிவு பண்ணிட்டியா?
நான் முடிவு பண்றது என்ன? என்னமோ கோயிலுக்கு போயிட்டு வர மாதிரி இந்த வீட்டுல இருந்து ஒவ்வொருத்தரும் மாறி மாறி ஜெயிலுக்கு போயிட்டு வராங்க. ஏன் தலையெழுத்து நான் இந்த குடும்பத்துல வாக்கப்பட்டேன். நாளைக்கு என் பொண்ணோட வாழ்க்கையாவது நல்லா இருக்க வேண்டாமா? ஜெயிலுக்கு போயிட்டு வந்தவங்க எல்லாம் இந்த வீட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருந்தா நாளைக்கு அவ ஃபியூச்சர் என்ன ஆகுறது?
ஏ என்னடி ஆவுன்னு இதையே சொல்லி பயமுறுத்திட்டு இருக்க? அவ உனக்கு மட்டும் பொண்ணு இல்லை, எனக்கும் பொண்ணுதான். அவளோட எதிர்காலம் எப்படி இருக்கும் எப்படி இருக்கணுங்கிற அக்கறை எனக்கும் இருக்கு. என்னமோ உன் தலை மேலதான் உலகமே ஓடிட்டு இருக்குன்னு நினைச்சுக்காத. ஏய் வாடா.
ஆமா, என்னைக்கு நான் என்ன சொல்லி நீங்க எடுத்துட்டு இருந்திருக்கீங்க?
அம்மாடி, நீ இவ்ளோ பெரிய கொடுமைக்காரியா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லம்மா. என் பிள்ளைங்கெல்லாம் என்கிட்ட ஒட்ட விடாம பண்றியே, இது உனக்கே அடுக்குமா?
யாரு நான் குடும்பக்காரியா? நான் உங்க பிள்ளைங்களை ஓட்ட விடாம பண்றேனா? எங்க உங்க நெஞ்சில கை வச்சு சொல்லுங்க. உங்க மூணு பிள்ளைங்களும் எத்தனையோ தப்பு பண்ணிருக்காங்க, அதனால பாதிக்கப்பட்டவங்க எத்தனையோ பேர். அவங்க வயித்தெரிச்சலையும் சாபத்தையும் வாங்கி கட்டிக்கிட்டு இன்னைக்கு கொஞ்சம் கூட முன்னேற முடியாம இருக்காங்களே, அதுக்கு என்ன காரணம்? யார் காரணம்? வேற யாரும் காரணம் இல்ல, நீங்க தான், நீங்க மட்டும்தான்.